ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் களத்தில் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் நான் சுத்தி வளைச்சு பேச விரும்புல நான் நேரடியாகவே மேட்டுக்கு வந்துடுறேன் அரசியல் பண்றீங்களா அராஜகம் பண்றீங்களா ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்கார ஒரு கழக உடன்பிறப்பு பெரியார் அண்ணாவுடைய வாரிசு கலைஞருடைய வாரிசு ஒரு ஸ்டாலினுடைய வாரிசு ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டியில போய் ஒரு படிக்கிற மாணவ பிள்ளைய கையை பிடிச்சிருச்சாயா அதுக்கு யார் அந்த சாரு யார் அந்த சாரு அப்படின்னு சீ மாணவர்கள் ஊர் ஊரா கேட்டுருக்காரு நான் சொல்றேன் திமுக எத்தனை சார் இருக்காங்க எந்த சார நாங்க சொல்றது இதுதானே நாங்க சொல்ற ஆர்எஸ்எஸ் கை ஊழின்னு இறக்கம் இல்லையா உங்களுக்கு எப்படியெல்லாம் கால்ல கால் விழுந்து கலரனா இப்படித்தான் ஒரு சம்பவம் குஜராத்தில் கூட நடந்துச்சு இந்த அளவுக்கு வச்சுக்கல போனா போட்டு விட்டாங்க ஆனா தமிழ்நாட்டுல கழக ஆட்சி நாங்கள் ஆரிய ஒழிப்பு ஆரிய ஒழிப்பு ஆரியத்துக்கு எதிரானவர்கள் என்று பேசிட்டு

கால்களை வந்து சேரவில்லையா மீத்த எனக்கு தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்து கமிஷன் வாங்க மாதிரி அரிட்டாபட்டி கையெழுத்து போட்டு கொடுத்து கமிஷன்ல வாங்கலாம் நினைச்சா போட்டு வைக்கிறீங்களே உங்களுக்கு மத்திய சுற்றுச்சூழல் ஆணையத்திற்கு மத்திய கனிம வளத்துறைக்கு அரிட்டாப்பட்டி ஒரு ஊர் இருக்கு அது அழகான ஊரு பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த ஊரு அந்த ஊர்ல வந்தீங்கன்னா அப்படியே லட்டு மாறி கேக்கு மாறி கனிமத்தை எடுத்துட்டு போயிடலாம்னு சொன்னமே ஒன் ஃபார்ட்டி போர் தடவோட்ட போறோம் ஊர் மக்கள்ல போய் பேசி அவன் ஏற்கனவே மதுரகாரன் சலங்கை கட்டி ஆடுவான் அவங்க இன்னொரு சலங்கையை கட்டி விட்டு நான் இருக்கிறவரை டங்ஷன் எடுக்க விட மாட்டேன்னு சொன்னீங்க அவன் மொத்தமும் கிளம்பி போயிட்டான் எங்க மொத்தமா போ எங்க போனப்ப போயிருச்சு அது மட்டுமா அது மட்டுமா எதுக்காக உங்களை ஆரிய கைகூடினு சொல்றோம் எதுக்காக உங்க பிஜேபி அடி வருடின்னு சொல்றோம் இப்ப தெரியுதா பரந்தூர்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது நாளா போராடுறான் மூணே நாள் அந்த போராட்டத்தை முடிச்சிருப்பாரு எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினர்கள் உள்ள போய் ஆட்டையை கலைச்சி பரந்தூர் விமானம் எதற்கு இந்த நாட்டில் சொந்தமா பிளைட் இல்ல உனக்கு ஏர்போர்ட் என்ன மசத்துக்குன்னு கேட்டு அவனை கிளப்பி விட்டு இருக்கிற ஏர்போர்ட்டுக்கே வண்டி இல்லையா இல்ல புதுசா ஏர்போர்ட்டா அப்படின்னு கேட்டு விட்டு அவனை தொள்ளாயிரத்தி ஐம்பது நாளா போராட வச்சு பரந்தூர் பக்கத்தில் ரெண்டாயிரம் ஏக்கர் சொந்தக்காரன் வாங்கி போட்டிருக்கா அதுல மால் கட்டலாம் தியேட்டர் கட்டலாம் அதுல ஐஸ்டா ஹோட்டல் கட்டணும் என்னெல்லாமோ கனவுளை இருந்தமே என் கனவல மண்டலி ஓட்டிய யசமான என் தொகைய அடிக்குமா இது தகுமா நான் கூட பரவாயில்ல என் பையன் ஒரு சின்ன பைய ஒரு விவரந்தையா பைய ஒரு பதினாலு படத்தை நடிச்சு ஒரு நயன்தார ஹன்சியா மோத்துவாணி நீ சுத்திக்கிட்டு தெரிஞ்ச பையல கூட்டு வந்து அப்படியே விளையாட்டுத்துறை அமைச்சராக்கி துணை முறை ஆச்சு அப்படியே முதலமைச்சர் ஆக்கான கனவுல இருந்தா ஏதோ தெரியாம பேசிட்டாருங்க என்ன பேசினாரு நீட் தேர் ஒரு ரகசியம் தான் இருக்குன்னு தெரியாம ஒரு பொய் சொன்னதுக்கு அந்த ரகசியத்தை சொல்லு அந்த ரகசியம் சொன்னா வச்சுக்கிட்டாயா வஞ்சனம் பண்றோம் இறக்கம் இல்லையா அந்த கல்லிஞ்சக்காரர்களே நாம் தமிழக கட்சியினுடைய தொண்டர்களே உங்க அண்ணனத்தை சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் காட்ட சொல்லுங்க போற ஓக்கல பிள்ளை அடித்த பாவம் பதவிதாதா அது பச்சை பிள்ளை இல்லையா அது ரோஜா புயல்கள் வாரிவிடாதா இறக்கல கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான் கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான் திராவிட நாடு திராவிட நாடு சொன்னீர்களே கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான்னு சொன்னாங்க கேரளாவில குப்பையை கொட்டினார்கள் நாங்கள் பதிலுக்கு இங்கிருந்து கற்களை கொண்டு போய் கொட்டினமே அது உங்களுக்கு கல்வியில் தெரியவில்லையா கன்னியாகுமரி கற்களை கொண்டு கொட்டினோம் தென்காசி மலைய உடைச்சு கொட்டினோம் திருநெல்வேலி எம் கொண்டு கொட்டினோம் அவன் குப்பையை கொட்டான் பதிலுக்கு நாங்கள் கல்ல கொட்டணுமே அது ஏன் உங்களுக்கு தெரியவில்லை பதிலுக்கு பதில் பண்ணக்கூடியதான எங்களுடைய கலைஞர் பரம்பரை அதனால எங்கள் ஈரோட்டு பகவன் தந்தை பெரியாவுடைய பரம்பரை அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை மரியாதை கூறிய சீமானவர்களே அது மட்டுமா ஏதோ கார்ல கொடி கட்டிக்கிட்டு வந்த பெண்களை நாலு பெண்களை விரட்டி போன ஒரு திமுக ஆட்சியில திமுக கொடி போட்டு நாலு பெண்களை விரட்டுறது கூட உரிமை இல்லையா இந்த கழக ஆட்சியில முட்டுக்காரில் போய் நாலு பெண்களை விரட்டியதற்கு அவனை கைது செய்ய வேண்டுமா அவனை புடாவிலே போட வேண்டுமா சிந்தவன சீமானுடைய அறிக்கை எப்ப எங்கெல்லாம் திமுக காரன் தப்பு செய்யறான்னு பார்த்து பிரியாணி கடையில் பாக்சிங் போட்டா நாம் தமிழக அறிக்கை பீட்டி பார்ல போய் பொங்கலை தாக்குனா நாம் தமிழக அறிக்கை ஒரு புழைக்க விடுறாங்களா நாலு கடை எண்ணி பார்க்க விடுறாங்களா தண்ணி குடிக்க விடுறாங்களா

ஒரு கொலை பண்ண முடியலங்க ஒரு கொள்ளடிக்க முடியலங்க திமுக ஆட்சிங்க சாதாரணமாங்க கனகாட்சி திமுக சாதாரணமான கரவெட்டி கட்டணும் ஒரு கொள்ளடிக்கணும் ஒரு கொலை பண்ணணும் நாலு கத்தி குத்தி பண்ணணும் நாலு ஆத்த மண்ணில் களவாண்டு வைக்கணும் நாலு கனிமோலத்தை கொள்ளடிக்கணும் அந்த உரிமையை கூட தடுக்காம ஒரு மரியாதைக்குரிய உங்களுடைய கன்னியாகுமரி மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளர் சொல்லி பேரலல் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க பேரலல் கவர்மெண்ட் திஸ் இஸ் நாட் எனப் வெரி வெரி டேஞ்சரஸ் பண்ணுவோம் அதை நான் மண்மையா கண்டிக்கிறேன் எச்சரிக்கிறேன் இது மட்டுமா எவ்வளவு கொடுமைகள் இந்த நாம் தொடர் கட்சியான திமுகவுக்கு நஞ்சமா எவனுமே திமுக ஈரோட்டில் நிக்க மாட்டான் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காம அப்படியே அபேஸ் பண்ணி ஓட்ட வாங்கிறான் பார்த்தா குறுக்க கண்டே கொட்டு ஓட்ட மாதிரி வந்து நின்று அந்த ஆயிரம் ரூபாய் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதா தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதுக்கும் வேட்டு வச்சு ஆஹா அந்த வடிவல் படத்தில் அனாத குடும்பம் வாரி செய்யாத குடும்பம் மொத்தமா ஆட்டையை போட்டாலும் பார்த்தா வந்து நிக்கிறான எம்எம் மாதிரி ஈரோட்ல வந்து நின்று ஓட்டுக்கும் காசு கொடுக்க வச்சு நாங்க கொஞ்சம் கொள்ளடிச்சதே கொஞ்சம் தான் அதையும் கொடுக்க வச்சு மொத்த ஆட்சிக்கும் இடையூறு இப்போ நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம் ஈரோட்ல ஓட்டு போட மாட்டோம்னு தெரிஞ்சிருச்சு தான் நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் எங்களுடைய கலைஞருடைய மூன்றாவது பெரியார் ஒது உதயநிதி எங்களுடைய சின்னவர் சின்னவர் சட்டமன்றத்தில் காட்டி காட்டி நாங்கள் இப்பொழுது ஓட்டு எடுக்க ஆரம்பித்து விட்டோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொன்னோம் ஆமா லைட்டா போய் சொன்னோம் சொன்னோம் அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு செப்டம்பர் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய்

இப்பொழுது நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்குள்ளே அனைத்து இல்லத்தரசியலுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொல்லி பெண்களுடைய ஓட்டை வாங்கி பிச்சை எடுக்க நாங்கள் ஈரோடு கிழக்கு வந்திருக்கிறோம் ஈரோடு கிழக்கில் வரைந்த பெண்களே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரப்போறோம் இன்னொரு நாலு மாசத்துல பிச்சை போடுங்க ஓட்டு பிச்சை போடுங்க என்று கேட்கிற நிலைமைக்கு எங்களை தள்ளிட்டீங்களே அது மட்டுமா என்பிற்குரிய மக்களே திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல பாலாறும் தேராறும் ஓடும் திராவிட மாடல் ஆட்சியிலே என்னெல்லாமோ நடக்கும் சொன்னா ஒண்ணு நடக்கல ஒரு இளவு நடக்கல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தமா கதை முடிஞ்சு செட்டில் ஆயிடுச்சு மொத்த திமுகவும் செட்டில் ஆயிடுச்சு பதினஞ்சு நாள் போட்ட போர்டுல மொத்த திமுக சொன்ன இந்த காதல் படத்துல பறத்து கிளைமேக்ஸ்லி மஞ்சி மஞ்சு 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 காலையில திறந்த யூடியூப் திறந்தா சீமான் பேஸ்புக் சீமான் ட்விட்டர் திறந்தா சீமான் இன்ஸ்டாகிராம் போனா சீமான் மொத்த ஊப்பிக்கும் கிளப்பி போட்டுருக்காங்க அவரை கைது பண்ண முடியாது வழக்கு போட்டாலும் அது மதிக்க மாட்டேக்காரு ஒரே வழி அவதும் ஒரு பரப்பிடு அவதூறு பரப்பி விட்டு முடிஞ்ச அளவுக்கு அவதூறு பரப்புறாங்க எவ்வளவு முடியுமோ அவதூறு பரப்புறாங்க அந்த அவதூறுகளை தூரை போட்டுவிட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இந்த ஒளி வாங்கி வாங்குற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த நாலரை ஆண்டு திமுக போடுகிற மிகப்பெரிய ஆப்பாக அமைய வேண்டும் மரியாதைக்குரிய தேர்தல் ஆணையத்தில் ஒரே ஒரு கேள்வி இறுதியா நான் முடிச்சுற நேரம் குறைவா இருக்கு தேர்தல் ஆணையம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தது என்பதால தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு கட்டுப்பாட்டில் வந்ததுனால எல்லா தலைவர்களுடைய சிலையும் மூடி இருக்காங்க மரியாதைக்குரிய எம் ஜி ராமச்சந்திர அவருடைய சிலை அம்மையார் ஜெயலலிதாவின் சிலை தன்மான தலைவர் தாலை தலைவர் மொத்தமிழறிஞர் மொத்த தமிழ்நாட்டின் வித்த ஐயா கலைஞர் கருணாநிதியின் சிலை அதெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது ஆனால் அதே போல எங்களுடைய தாத்தா பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வைத்த கர்ம வீரர் காமராஜருடைய சிலையும் அங்கே மூடப்பட்டுகிறது நல்லா பார்த்துக்கோங்க கர்மவீரர் காமராஜருடைய சிலையும் மூடப்பட்டுகிறது காமராஜர் இப்போ எந்த கட்சிக்கும் தலைவராக இல்ல அவர் கட்சியா அவர் அவர் வச்சிருந்த கட்சியும் இப்போ இல்ல கடைசியில் ஒரு காங்கிரஸ் கட்சியிலும் இல்ல ஆனா காமராஜர் பொது தலைவர் தமிழ்நாட்டின் தலைவர் அந்த தலைவரின் சிலை மூடப்பட்டிருக்கிறது ஆனால் இங்கே இவருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது காமராஜர் சிலை ஏன் மூடப்பட்டிருக்கு இவர் சிலை ஏன் திறக்கப்பட்டிருக்கு காமராஜருக்கு தமிழ் சாலையின் ஓட்டு இருக்கு அதனால காமராஜர் சிலை மூடப்பட்டிருக்கா இவருக்கு ஓட்டே இல்லையா ஒத்த ஓட்டா அதுவும் செத்த ஓட்டா அதனால இவர் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்க பொய் சொல்லு குணசேகரன் ஹலோ எக்ஸ்கூஸ் மீ ஹலோ கார்த்திகை செல்வன் ஹலோ இந்த பெராமகன் ஹரி தந்தி டிவி ஹரி ஹலோ ப்ளீஸ் நெல்சன் சேவியர் ஹலோ எக்ஸ்கூஸ் மீ கொஞ்சம் நோட் திஸ் பாயிண்ட்ஸ் இதை வச்சு கொஞ்சம் டிவைட் பண்ணுங்களேன் இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இவர் என்ன இவர் என்ன பொது தலைவரா இவர் இவரை திமுக தன்னுடைய துண்டறிக்கையில இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்குது இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்கும் போது இவர் சிலைய மட்டும் எப்படா மூடாம இவர் என்ன பொது தலைவரா இவர் திராவிட தலைவர் திமுக தலைவர் இவர் சிலையை எப்படி இவர் நீங்க மூடல நான் மூடுறேன்

நகைச்சுவைக்காக சொல்ல சிரிக்க சொல்லல நாலாண்டு கால ஆட்சி நாரி போன திமுகவை சாட்சி படுத்து போன ஆட்சி அது பரந்தூரே சாட்சி வெக்கங்கட்ட ஆட்சி அதுக்கு சாட்சி அசிங்கப்பட்ட ஆட்சி அதுக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு முடிவரை எழுத பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாம் எண்ணுக்கிற எங்களுடைய அக்கா இந்த நிலத்திலே ஈரோடு களத்தில் நிற்கிற போராளியாக தலைவன் படையினர் அந்த போராளிக்கு நிகராக தமிழ் தேசிய களத்திலே துறைவின்றி துரோகம் செய்யாமல் உழைக்கிற எங்கள் அக்காலை இரண்டாயிரத்தி பதினாறு கடத்திலே பத்தொன்பதிலே இருபத்தொன்னு இருபத்தி நாலு நிப்பாட்டி பயிற்சி எடுத்த ஒரு தேர்தல் இருக்கிற சீதா லட்சுமிக்கு மைக்கு சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கம் நம் இனம் மானம் காக்கும் நன்றி வணக்கம் அடுத்ததாக கர்நாடக மண்ணை சார்ந்த கல்வியாளர் சமூக செயல்பாட்டாளர்